கோவையில் இஸ்லாமியர்களின் நீண்ட நாள் கோரிக்கைக்கு பதிலாக கப்ரஸ்தான் பயன்பாட்டிற்கான இரண்டு ஏக்கர் நிலம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கோவையில் சாய்பாபா காலனி, வடகோவை, கவுண்டம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான இஸ்லாமிய மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த கப்ரஸ்தான் பயன்பாட்டிற்கான இரண்டு ஏக்கர் நிலம் தமிழக அரசு மூலமாக ஜமாத் நிர்வாகிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த நில ஒதுக்கீடு சிறுபான்மைத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் மற்றும் மாவட்ட நிர்வாகத்தின் உடனடி முயற்சியால் சாத்தியமாகியுள்ளது. சங்கனூர் பகுதியில் உள்ள இந்த இரண்டு ஏக்கர் நிலம் தற்போது ஜமாத் நிர்வாகிகளுக்கு பயன்பாட்டிற்கு வழங்கப்பட்டுள்ளது. நில ஒப்படைப்பு நிகழ்ச்சி kovai மாநகராட்சி மேற்கு மண்டல அலுவலகத்தில் மாநகராட்சி மேற்கு மண்டல உதவி ஆணையர் சந்தியா, kovai மாவட்ட வக்பு வாரிய கண்காணிப்பாளர் ஹைதர் அலி, அனைத்து ஜமாத் பொதுச் செயலாளர் முகமது அலி மற்றும் பல்சமய நல்லுறவு இயக்க தலைவர் முகமது ரபி ஆகியோரிடம் நடைபெற்றது. பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரபி இந்த கோரிக்கை சுமார் முப்பது ஆண்டுகள் காலமாக இருந்ததாகவும் இதற்கு முதல்வர் மு க ஸ்டாலின், சிறுபான்மைத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான், மாவட்ட நிர்வாகம், மாநகராட்சி அதிகாரிகள் ஆகியோருக்கு அனைத்து ஜமாத் சார்பாக நன்றிகளை தெரிவித்ததாகவும் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் kovai மாவட்ட முஸ்லிம் ஜமாத் மற்றும் இயக்க ஒருங்கிணைப்பாளர் சுல்தான் அமீர், பல்சமய நல்லுறவு இயக்க நிர்வாகிகள் அபுதாகிர், வழக்கறிஞர் முகமது இஸ்மாயில், பாபுலால் ஏர்டெல் அபுதாகிர், மனிதநேய மக்கள் கட்சி அப்பாஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள பட்ஜெட் மூலம் நலிவுற்றவர்களின் வாழ்க்கை ஏற்றம் பெறும் வகையில் இருப்பதாகவும் கோவையில் டைடல் பூங்கா மற்றும் கலைஞர் நூலகம் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பு மகிழ்ச்சியை தருவதாகவும் தலைவர் முகமது ரபி கூறினார். இந்த நில ஒப்படைப்பு நிகழ்ச்சி மூலம் சுமார் முப்பது ஆண்டுகால இஸ்லாமிய மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் அவர்களின் சமூகத்தில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இன்று kovai மாநகராட்சி மேற்கு மண்டல ஏசி அவர்கள் இன்று சாய்பாபா காலனி பகுதி மக்களிடம், ஜமாத்தார்களிடம் நீண்ட நெடுநாள கோரிக்கையான எங்களது கபஸ்தானுக்கு இன்று இரண்டு ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த பகுதியிலே கவுண்டம்பாளையம், சாய்பாபா காலனி, துடியலூர் பகுதியிலே இரண்டு ஏக்கர் நிலம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த அதை பயனடைபவர்கள் அந்த பகுதியில் இருக்கும் ஒரு லட்சம் மக்கள் இன்றைக்கு பயனடைவார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூட்டத்தில் நான் கலந்து கொண்டேன். பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சமதர்ம சமுதாய ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த முதலமைச்சர் அவர்கள் அந்த சிறுபான்மை கூட்டத்திலே இஸ்லாமியர்கள் பள்ளிவாசல் கட்டுவதற்கு விதியை தளர்த்துவதாக சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி எங்கு கபஸ்தான் இல்லையோ, அனைத்து மாவட்டங்களிலும் கபஸ்தான் இல்லையோ அதையும் ஒதுக்கி தரேன் என்று மாண்புமிகு முதலமைச்சர் எங்களுக்கு உறுதி அளித்திருக்கிறார். இன்னும் பல்வேறு சலுகைகளை இந்த மத்திய பாரதிய ஜனதா அரசு கல்விக்கு நிதி ஒதுக்கி த தடை செய்திருக்கிறது, அதையும் ஒதுக்கி தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஐந்து லட்சம் வரை கடன் உதவி தருவேன் என்று முதலமைச்சர் கூறியிருக்கிறார். தமிழகத்தில் அனைத்து மக்களுக்கும், இஸ்லாமிய, கிறிஸ்துவ, இந்து சமுதாய அனைத்து மக்களுக்கும் ஆட்சியாக இந்த திராவிட மாடல் ஆட்சி மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கபஸ்தான் கொடுத்ததுக்கு, இரண்டு ஏக்கர் நிலத்தை கொடுத்ததுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு சிறுபான்மைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், kovai மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்தில் அனைவரும் சார்பாக, அனைத்து ஜமாத்தின் சார்பாக நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தின் நிதிநிலை அறிக்கை மிக சிறப்பாக விளிம்பு நிலையில் உள்ள மக்களும் பயன்பெறும் வகையில் மிக சிறப்பாக இருக்கிறது. அனைத்து மக்களும் ஜாதி மதங்களை கடைந்து அனைத்து மக்களும் பயன்பெறும் வகையில் இந்த நிதிநிலை அறிக்கை இருக்கிறது. இந்த நிதிநிலை அறிக்கையிலே kongu மண்டலத்திலே டைட்டில் பார்க் இருபது லட்சம் சதுரடியில் அமைக்க உத்தரவிட்ட மாண்புமிகு முதலமைச்சருக்கு இந்த நேரத்தில் நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்தில் சென்னை, மதுரையிலே கலைஞர் நூலகம் திறந்திருக்கிறார்கள். அதே மாதிரி கோயம்புத்தூரில் கலைஞர் நூலகம் அமைத்து தரப்படும் என்று பட்ஜெட்டிலே கூறப்பட்டது. இந்த நூலகம் வந்தால் கோயம்புத்தூரில் உள்ள நாற்பது லட்சம் மக்கள் பயன்பெறுவார்கள். இந்த பட்ஜெட் அனைத்து மக்களுக்கான பட்ஜெட். இந்த பட்ஜெட்டின் பட்ஜெட்டு இந்த நிதிநிலை அறிக்கை பாராளுமன்றத்தில் எதிரொலிக்கும். நாற்பது தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, நாற்பது தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழக வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.